This video sponsored by buymote Shopping app. Buymote E-Shopping Application is one of the online shopping app. Welcome to my channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தித்திக்கும் மாம்பழத்தின் சுவையான வரலாறு பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆதிக்கனியான மாங்கனி பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த மண்ணில் தோன்றியிருக்கிறது. ஆதி காலத்திலேயே மாமரம் தோன்றிவிட்டதால் அதுக்கு சொந்தம் கொண்டாட எந்த நாட்டிடமும் உரிய சான்றுகள் இல்லை. அகழ்வாராய்ச்சிகளும் பெரிய அளவில் கை கொடுக்கவில்லை. ஆனால் இந்தியாவுக்கும் மாம்பழத்துக்கும் பூர்வீக தொடர்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவின் வடகிழக்கு பகுதிகளும் வங்காளதேசம், Myanmar போன்ற நாடுகளும் மாம்பழத்தின் தாயகமாக நம்பப்படுகிறது. பொதுவாக இந்த பழங்களை தின்னும் பறவைகள் கொட்டையோடு அதனை விழுங்கி எச்சமாக வெளியேற்றுவதால் நாடு தாண்டியும் அதன் விதைகளிலிருந்து மரங்கள் தோன்றும். ஆனால் மாங்கொட்டை பெரியது என்பதால் அதற்கான வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. மனிதர்கள் மூலம் மட்டுமே மாம்பழம் கண்டம் விட்டு கண்டம் கடந்து போயிருக்கிறது. புத்தரை மையமாக கொண்டு நிறைய மாம்பழ கதைகள் உலா வருகின்றன அப்படின்னு சொல்லப்படுது. அவர் தனது வாழ்க்கையில் அதிகமான நாட்களை மாமரத்தடியில் தான் கழித்திருக்கிறார் அப்படின்னு கூறப்படுது. இந்த மாம்பழங்களையும் சுவைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கான ஓவிய சான்றுகள் ஓராயிரத்துக்கு மேல் கிடைத்திருக்கின்றன. இந்தியாவுக்கு வந்த புத்த பிக்குகளும் சீன யாத்ரிகர் யுவான் சுவாங் போன்றவர்களும் சென்ற நாடுகளுக்கெல்லாம் இந்திய மாம்பழங்களை அறிமுகம் செய்திருக்கிறார்கள். பாரசீகத்திலிருந்து India வந்த வியாபாரிகள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் மாம்பழங்களை கொண்டு சென்றுள்ளனர். போர்ச்சுகீசிய வியாபாரிகளும் இந்திய மாம்பழங்களின் சுவையை உலகம் முழுக்க பரப்பியுள்ளனர். India மாம்பழத்துக்கு கூடுதல் பெருமைகளையும் சேர்க்கிறது. நமது நாட்டின் தேசிய பழமும் இந்த மாம்பழம்தான். இந்தியாவில் அதிகமாக விளையும் பழமும் இதுதான். உலகில் அதிகமாக விளையக்கூடிய பழங்களில் ஒன்றாகவும் இந்த மாம்பழம் கருதப்படுகிறது. போர்ச்சுகீசியர்களுக்கும் ஆதி காலத்து மாம்பழம் நோஞ்சான் போல தான் இருந்திருக்கிறதாம். இதோட தோல் தடித்தும் தசைப்பற்று குறைந்தும் காணப்பட்டுள்ளதாம். முகலாயர்களும் மாம்பழத்துக்கு அடிமையானதால் அதற்கான விவசாயத்தில் புரட்சியினை ஏற்படுத்தி தசைப்பற்று கொண்ட மாங்கனிகளை உற்பத்தி செய்தனர். முகலாய மன்னர்களில் அக்பர் மாம்பழ பித்தராகவே வாழ்ந்திருக்கிறார். தினமும் 3 வேளையும் அவரது உணவில் ஏதாவது ஒரு வகையில் மாம்பழம் சேர்க்கப்பட்டிருக்கிறது.
மாங்காய் ஊறுகாயும் அவரது காலத்தில் அதிக வரவேற்பினை பெற்றிருக்கிறது. பீகாரின் கிழக்கு பகுதியில் இருக்கும் தர்பங்கா அருகில் லேக்பாக் என்ற இடத்தில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாமரங்களை கொண்ட மாங்காடு அக்பரால் உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூறப்படுது. அவரது அரசு சபை குறிப்பான ஐஎன்இ அக்பரி விவசாயம் பற்றியும் மாம்பழங்களின் தரம், சுவை, நிறம், வடிவம் பற்றியும் நிறைய குறிப்புகள் உள்ளன. அவை அனைத்துமே ரசித்து ருசித்து எழுதப்பட்டிருக்கின்றன. இந்த உத்தரப்பிரதேசத்தில் பார்த்திங்கன்னா லக்னோ மாவட்டத்தில் மலிகாபாத் என்ற மாம்பழ நகரமே இருக்குது. அங்கு விளையும் பழங்கள் சர்வதேச அளவில் பிரசித்தி பெற்றவை. சீசன் நாட்களில் தினமும் அங்கிருந்து 150 லாரி மாம்பழங்கள் ஏற்றுமதியாகும். மலிகாபாத்தில் உலக புகழ்பெற்ற மாம்பழ ஆராய்ச்சியாளர் ஒருவர் இருக்கிறார். அவரது பெயர் கலீம் உல்லா கான். ஒரே மாம்பழத்தில் 315 வகையான கனிகளை அவர் உற்பத்தி செய்கிறார். பெருமளவில் அவர் மாம்பழங்களையும் விளைவிக்கின்றாராம். மாமரம் அடி முதல் நுனி வரை மக்களுக்கு பயன்படுகிறது. மாவிலை, மாம்பிஞ்சு, மாங்காய், மாம்பழம், மாவிதை, பட்டை, வேர், பிசின் போன்ற அனைத்துமே மருத்துவ குணம் கொண்டவைகளாக இருக்கின்றன. இந்த பாரம்பரிய மருந்துகளிலும் அவை பயன்படுத்தப்படுகின்றன. தமிழகத்தில் 1 லட்சம் ஹெக்டேரில் மாம்பழம் சாகுபடி நடக்கிறது. அதில் கிருஷ்ணகிரியில் 34,000 ஹெக்டேர் பரப்பளவில் மாந்தோப்புகள் உள்ளன. பெருமளவில் மாம்பழங்கள் கிடைப்பதால் அங்கு கிட்டத்தட்ட 50 மாம்பழக்கூழ் தயாரிப்பு தொழிற்சாலைகள் இயங்குகின்றன. இந்திய அளவில் மாம்பழக்கூழ் தயாரிப்பில் முதலிடத்தை சித்தூரும் ஆந்திராவில் இருக்கு. இரண்டாம் இடத்தை கிருஷ்ணகிரியும் பிடித்திருக்கிறது. நன்றி.